அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்திருக்கிற இந்த ஐந்து வார்த்தைகளுக்கான முக்கிய கருத்துக்களை பார்க்கலாம். எம் பாக்ஸ், அதாவது குரங்கம்மை நோய்க்கு உலக சுகாதார நிறுவனம் W H O பரிந்துரைக்கப்பட்ட ஒரு புதிய பெயர் தான் எம் பாக்ஸ். மாலத்தீவுகள். இந்திய ரிசர்வ் வங்கியானது ஆர்பிஐ மாலத்தீவு நாட்டின் நாணய ஆணையத்துடனான நாணய பரிமாற்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியும் மாலத்தீவும் நாணய பரிமாற்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்காங்க. பி டி உஷா இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் முதல் பெண் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பி டி உஷா அவர்கள். உப்பலப்பாடு. உப்பலப்பாடு என்பது பறவைகள் சரணாலயம். அது ஆந்திர பிரதேச மாநிலத்தில் இருக்க இருக்கக்கூடியது ஒன்று. அடுத்தது அஸ்கார்பிக் அமிலம். அஸ்கார்பிக் அமிலம் என்பது ஒரு வேதிப்பெயர், அதாவது வைட்டமின் சியின் வேதிப்பெயர் அஸ்கார்பிக் அமிலம். அடுத்த வீடியோவில் வேறு சில ஐந்து வார்த்தைகளும் அதற்கான கருத்துக்களோடும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.